இன்று சனி பிரதோஷம். ஒவ்வொரு மாசமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறையின் திரையோதசி திதியன்று மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை உள்ள காலகட்டம் பிரதோஷ காலம் எனப்படும். இந்த திரையோதசி திதி சனிக்கிழமை என்று வந்தால் அது சனி மகா பிரதோஷம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சனி பிரதோஷத்தில் விரதம் இருக்கும் பொழுது பாவங்களிலிருந்து விடுபட முடியும். சனியுடைய பாதிப்புகளையும் பிற கிரக தோஷங்களையும் நீக்கிவிடும். பிரதோஷ காலத்தில் செய்யப்படும் சிவ வழிபாடு 5 ஆண்டு கால கோவில்கள் சென்று வழிபட்ட பலனை தரக்கூடியது. சனி பிரதோஷத்தன்று சிவபெருமானையும் சனீஸ்வரனையும் வழிபடுவது சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. இந்த நாளில் விரதமிருந்து சிவனை நினைத்து வழிபட வேண்டும். சனி பிரதோஷத்தின் மகிமையை உணர்ந்து வழிபாடுகளையும் விரதத்தையும் மேற்கொள்வதன் மூலம் நம்முடைய வாழ்வில் அமைதியும் மகிழ்ச்சியும் பெருகும். நம் வீட்டிலும் நேர்மறையான மாற்றங்களை ஏற்படுத்தும் சக்தி வாய்ந்தது. இந்த சனி மகா பிரதோஷத்தில் சிவனையும் நந்தி பகவானையும் சனீஸ்வரனையும் வழிபட்டு நம் வாழ்வில் நல்ல மாற்றங்களை உண்டாக்குவோம். இந்த நாள் அருமையான நாளாக அமையட்டும்.